Hello friends, good morning. Be brave and be positive. இன்றைக்கி வைகாசி விசாகம். இயர்லி மார்னிங் எழுந்து ஃப்ரெஷ்அப் ஆயாச்சு. ஸோ இப்போ ஸ்டவ்வை தொடச்சி சாதம்லாம் வச்சுட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து கூழ் ரெடி பண்ணி வச்சுட்டு நான் என் நிலைவாசலுக்கு வந்துட்டேன். ஏன்னா இன்றைக்கி வந்துட்டு கொஞ்சம் கோயிலுக்கெலாம் போகணும், நிறைய வேலை இருக்குது. அதனால் கடை கடன் எவ்வளோ பசங்க ஏஞ்சிக்கிறதுக்கு முன்னாடி எவ்வளோ வேலை முடிக்கிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நல்லது. ஸோ that இந்த மாதிரி பண்ணுங்கள். நீங்கள் வாசலுக்கு நில வாசலுக்கு மஞ்சள் இப்படிலாம் மஞ்சள் வந்து வெறுமனே மஞ்சள் தேய்க்காதீங்க. அதில் என்னென்னலாம் வாசனை பொருள் சேர்க்க முடியுமோ அதெல்லாம் சேர்த்து தேய்ங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. வாசனை வாசனையாகவும் சுத்தமாகவும் இருக்கிற வீட்டுக்குள்ளே கண்டிப்பாக வந்து மகாலட்சுமி வந்து வாசம் புரிவாங்க. அதுக்கு வந்து எந்த விதமான அதில் டவுட்டே உங்களுக்கு தேவையில்லை. ஸோ that நான் இதை எப்படி எவ்ரி டியூஸ்டே ஃப்ரைடே செவ்வாய் வெள்ளி செய்வேன். சரி ஓகே, இன்றைக்கி வைகாசி விசாகன்றதால இன்றைக்கி செஞ்சுட்டா நாளைக்கு செய்வான், அப்படியே விட்டுடலாம். அதனால் நான் செய்கிறேன். ஸோ ஆல்ரெடி வைகாசி விசாகம் முருகரோட பர்த்டே எப்படி உருவாச்சு அப்படின்ற கதையை நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இருந்தாலும் இன்றைக்கி அதை விட கொஞ்சம் அதிகமாக ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதான் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி சரவண பவ அப்படின்றவங்க யாரும் இல்லை, ஒரு முனிவரோட பசங்க தான். அவங்கள வந்து சிவபெருமான் கார்த்திகை பெண்கள்கிட்ட கொடுத்து வளர்க்க சொல்லி அதை வந்து பார்வதி தேவி வந்து ஒன்றா ஒரே உருவமாக ஆக்குவாங்க. அதுக்கு உயிர் கொடுத்தது பார்த்திங்கன்னா சிவபெருமானோட நெற்றிக்கண்ணிலேருந்து வந்த ஒரு தீப்பொறி தான் அவன் அந்த முருகரோட உயிர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் முருகர் வந்து அந்த ஆறு உடல்லேருந்து ஒரே உடலாக வந்ததா அப்படி சரித்திரம் சொல்லப்படுது. வைகாசி மாதத்தில் விசாக நட்சத்திரத்தில் நட்சத்திரத்தில் இந்த மாதிரி ஆறு உடலையும் ஒன்று சேர்த்து சிவபெருமான் வந்து அவரோட நெற்றிக்கண்லேருந்து வந்த தீப்பொறியில் அந்த பொறியில் அந்த உடலுக்கு உயிர் கொடுத்ததால் உருவான மு முருகர் முருகர். அதனால தான் வைகாசி விசாகம் அப்படின்னு இணைய நாள் வந்து கொண்டாடப்படுது. முருகரோட பர்த்டேவும் அதனால தான் அப்படி கொண்டாடப்படுது. என்னோடய இஷ்ட தெய்வம் வந்து முருகர் தான். ஸோ நீங்கள் நம்புவீங்களா நம்ப மாட்டீங்களான்னு எனக்கு தெரியாது. நான் வந்து முருகருக்கு வந்து பிள்ளையாருக்கு வந்து எல்லாமே சின்ன பிள்ளையில எங்கள் வீட்டுக்கு முன்னாடியே ஒரு கோயில் இருக்கும். அங்கே போயிட்டு ரொம்ப குட்டி இப்போ ரொம்ப குட்டியில் அபவ் ஃபிஃப்த்துன்னு சொல்லலாம். ஸோ அதுக்கு ஒவ்வொரு ஃப்ரைடேவும் போயிட்டு நாங்கள் எல்லோரும் ஒரு குட்டி பசங்க ஒரு அஞ்சாறு பேர் சேர்ந்து நாங்கள் அதை அதுக்கு க அந்த அந்த அது சரௌண்டிங் ஃபுல்லாகவே பெருக்கி சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கு அபிஷேகம்லாம் பண்ணி விளக்கெல்லாம் ஏற்றிட்டு வருவோம். சர்டன் பீரியட் மேலே அது நான் என்னால் செய்ய முடியல. பக்கத்திலே வந்து முருகர் கோயில் இருக்கும். ஆனால் வந்து அங்கே நான் போகவே மாட்டேன், அங்கே போகவும் மாட்டேன், அவரை கும்பிடவும் மாட்டேன். ஸோ அதனாலே என்னவோ தெரியல, திடீர்னு ஒரு நாள் வந்து எனக்கு வந்து முருகர் வந்து எனக்கு கனவுலே வந்து வந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். குழந்த மாதிரி கனவுலே வந்து தெரியல, கனவுல வந்ததால் நான் அடுத்த நாளே காலையில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு கோயிலுக்கு போயிட்டேன். முருகர் வடபழனி முருகர் கோயிலுக்கு போயிட்டேன். போயிட்டு என் கனவுல எதுக்கு நீங்கள் வந்தீங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் நேரம் அப்போ அப்போல்லாம் ரொம்ப கூட்டமாகலாம் இருக்காது, இப்போ தான் ரொம்ப கூட்டமாக இருக்குது. என் கனவுல நீங்கள் எதுக்கு வந்தீங்கன்னு தெரியல, அதனால் நான் உங்களை இன்றைக்கி பார்க்க வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் அந்த மூலவர் அந்த மூலவர் இருக்கிறாருங்களா அவர்கிட்டயே நின்று அப்படியே பார்த்து அவர்கிட்ட வேண்டிக்கிட்டே இனிமே வந்து ஒரு ஒரு டியூஸ்டேவும் நான் வந்து உன்னை பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்தது தான். கிட்டத்தட்ட இங்கே சென்னை வந்து நான் டென் இயர்ஸ் அபவ் மேலே ஆகுது. என்னால் டியூஸ்டே போக முடியாத சுச்சுவேஷன் தவிர எல்லா சுச்சுவேஷன்லையும் நான் போய் பார்த்துருவேன். பா அதுக்கப்புறம் எவ்வளோ மாற்றங்கள் என்னோடய லைஃப்பில், எவ்வளோ சேஞ்சஸ், எவ்வளோ ஹாப்பினஸ், ஹே சேட்னஸ் இருந்தாலும் கடவுள் எனக்கு வந்து ஒரு துணையாகவே இருப்பார். நான் வந்து நான் அதை வந்து பிரேவாக அச்சீவ் பண்ணுவேன், அதை பிரேவாக ஹேண்டில் பண்ணுவேன். அதுக்கு யார் துணைனா அவர் துணை தான். ஸோ அதனால் வந்து கண்மூடித்தனமான ஒரு லவ் அண்ட் அஃபெக்ஷன் முருகர் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லுவேன். ஸோ அதுக்கப்புறம் க நிலைவாசலில் கோலம்லாம் போட்டு துளசி பூஜை துளசி பூஜையும் முடிச்சுட்டு சமைக்கிறதுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி ஒன்றும் இல்லை, இந்த திருப்பதி தேவஸ்தானத்தில் கொடுப்பாங்க இல்லைங்களா புளியோதரை, ஸோ அந்த ரெசிபி தான் ஆல்ரெடி நான் ஷூட் பண்ணி வச்சுருக்கேன், உங்களுக்கு ஷார்ட்ஸில் ஷேர் பண்ணுறேன். ஸோ புளியோதரையும் வீட்டில் நான் போட்ட அந்த வடை வடமும் தான் வடமும் தான் வந்து இன்றைக்கி வந்து பசங்களுக்கு லன்ச்சு. ஸோ அதை கடகடன்னு நம்ம செஞ்சு முடிச்சுட்டு அவங்கள அமுச்சிட்டோன்னா அதுக்கப்புறம் தான் நான் வந்துட்டு விளக்கே ஏற்றணும் வீட்டில். ஸோ சும்மா விளக்கு மட்டும் இப்போ ஏற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். ஏன்னா பசங்க ஈவினிங் வருவாங்க. ஈவினிங் வந்ததுக்கப்புறம் அவங்க வர்றதுக்குள்ளே நம்ம வந்து முருகருக்கு இஷ்டமான அப்பம் செஞ்சு அதை படைக்கலாம் அப்படின்னு நான் பிளான் பண்ணியிருக்கேன். படைச்சிட்டு அதுக்கப்புறம் பக்கத்துலேயே ஒரு கோயில் இருக்குது, சின்ன கோயில். ஸோ அங்கே போயிட்டு வரலான்னு. ஏன்னா நம்ம வடபழனியில் அன்றைக்கி போனால் மூச்சு கூட விட நமக்கு வந்து வழி இருக்காது, அந்தளவுக்கு கூட்டம் இருக்கும். ஸோ that அதனால் இப்படி பிளான் பண்ணியிருக்கேன். அப்பத்தோட ரெசிபி வேணும்னாலும் நான் வந்து ஷார்ட்ஸில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அவருக்கு வந்து பிடிச்சமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா அப்பம், நீர்மோர் சொல்லுவாங்க, கற்கண்டு கூட சொல்லுவாங்க. மகாலட்சுமிக்கு பிடிச்சது கற்கண்டு, இவருக்கும் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ that நான் இன்றைக்கி அப்பம் மட்டும் செஞ்சு படைச்சிட்டேன்னா பசங்களுக்கு ஸ்நாக்ஸாகவும் அது வந்துட்டு யூஸ் ஆகிடும். இன் பிட்வீன் இதையும் ரெடி பண்ணி அதை ஸ்நாக்ஸுக்கு வந்து ஃப்ரூட்ஸ் வச்சு கொடுத்து விட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம கடகடன்னு வீடெல்லாம் பெருக்கிட்டு விளக்கெல்லாம் ஏற்றலாம். ஸோ இந்த மாதிரியே பண்ணுங்கள் எல்லாருமே. வீட்டில் வந்து சோம்பேறியாக இருக்காமல் காலையிலே எழுந்து ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு நம்ம எல்லா வேலையும் பண்ணும்பொழுது பார்த்திங்கன்னா அந்த நாள் ஃபுல்லாகவே நமக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம ரொம்ப பிரிஸ்காக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு பயங்கர என்ன சொல்கிறது, பாசிட்டிவ் எனர்ஜி நம்ம உடம்புக்குள்ளே இருக்கும். ஸோ that அதனால் எல்லாருமே வந்து காலையிலே எழுந்து ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கிச்சனுக்குள்ளே வாங்கலேன். கிச்சனுக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடி ஒரு வெளியில் ஒரு கோலமோ இல்லை வெளியில் துளசி இருந்துச்சுன்னா அதுக்கு ஒரு விளக்கோ ஏற்றி வச்சுட்டு வாங்களேன். அவ்வளோ ஒரு என்ன சொல்கிறது, நமக்கு கடல் அளவு பிரச்சனை வந்தாலும் நம்ம அதை தூசி மாதிரி தட்டிட்டு போயிடலாம் அப்படின்ற அளவுக்கு ஒரு நம்பிக்கை, ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்து நம்ம உடம்புல நான் அப்படியே தன்னார வரும். அது எனக்கெல்லாம் நிறைய அந்த மாதிரி வந்திருக்கு. நான்லாம் எங்கள் வீட்டில் வந்து ரொம்ப அட்டாச்மெண்ட்டாக எல்லோரு கூடயும் இருந்தாச்சு. வீட்டில் எல்லோரும் அப்பா அம்மா அக்கா அண்ணன்னு சொல்லிட்டு இல்லாமல் போனப்போ எனக்கு வந்து சுத்தமாக பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆகிட்டேன். நான்லாம் என்ன பண்ணுறது, எப்படி பசங்களை வளர்ப்பேன் அப்படின்ற மாதிரிலாம் ஆகிட்டேன். அதுக்கப்புறம் நானாக வந்து என்னை வந்து மோட்டிவேட் பண்ணி நானாக சேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். நானாக ஸ்டெப் எடுத்து சரி காலையிலே நம்ம எழுந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அன்னைய வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம், நமக்கு இந்த ரொம்ப நெகட்டிவ்லாம் தாட்ஸ்லாம் வராது அப்படின்ற மாதிரி நானே வந்து என்னை சேஞ்ச் பண்ணிக்கிட்டது தான் அன்னைக்கு ஆரம்பித்தது தான் இன்றைக்கி வரைக்கும் நான் அதை ஸ்டாப் பண்ணவே இல்லை. எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும் அதை ஸ்டாப் பண்ணவே கூடாதுன்னு நான் நினச்சிட்ருக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு அன்றைய நாள் அப்படி செஞ்சது செய்ய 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 எனக்குள்ளே பயங்கர பாசிட்டிவ் எனர்ஜி. நெகட்டிவாக யாராவது பேசினாலோ இருந்தாலோ அவங்க பக்கம் நான் போகவே கூடாது அப்படின்ற ஒரு தாட் வந்துடும். அவங்கள அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு ஒரு தாட் வந்துடும். தா தாட் வந்துடும் எனக்குள்ளே. இதெல்லாம் என் எப்படி அப்படின்னா நமக்கும் மேலே ஒரு பவர் இருக்குது. அந்த பவர் தான் வந்து நமக்கு சரி இதை சேஞ்ச் பண்ணு, அதை சேஞ்ச் பண்ணு, லைஃப்பில் சேஞ்சஸ் வரும் அப்படின்னு சொல்லி நம்மளை டைரக்ட் பண்ணுது அப்படின்னு நான் நம்ப ஆரம்பித்ததும் அப்போ தான் அப்படின்னு நான் சொல்லுவேன். இல்லைனா எங்கள் அப்பா அம்மாலாம் இல்லாமல் நான்லாம் வந்து கஷ்டம், எப்படி சர்வே பண்ணுறேன் அப்படின்னு எனக்கு தெரியாது. இந்த பவரால் தான் நான் நினைக்கிறேன். அந்த பவரே கடவுளும் எங்கள் அப்பா அம்மாவோட பிளெஸ்ஸிங்கும் தான் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக ஒரு பவர் இருக்குது, அதை எல்லாருமே நம்புங்க. ஸோ அந்த பவருக்கு அந்த பவர் தான் நம்ம மனசாட்சின்னு நினச்சிக்கோங்க. மனசாட்சிக்கு பயந்து நம்ம நடந்தால் கண்டிப்பாக நம்ம எந்த தப்பும் பண்ணவும் மாட்டோம். எந்த தப்பும் பண்ணலைன்னா எதுக்காகவும் யாருக்காகவும் எப்போவும் நம்ம பயப்படவும் வேணாம். நம்ம கான்ஃபிடெண்ட்டாக பிரேவாக சுற்றலாம். ஸோ அதனால் இது வந்து இதோ இன்றைக்கி ஏதோ எனக்கு தெரிஞ்ச ஒரு மோட்டிவேஷன் நீங்கள் எடுத்துக்கோங்க. பிடிச்சா எடுத்துக்கோங்க, பிடிக்கலன்னா மன்னிச்சுக்கோங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சதை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அவ்வளோதான். புளித்த புளித்தொக்குக்கு எப்போவுமே வந்து நிறைய கொஞ்சம் தண்ணி வச்சுக்கோங்க. அந்த தண்ணி நல்லா சுண்ட சுண்ட தான் அந்த புளித்தொக்கு வந்து டேஸ்ட் வரும். ஸோ இந்த புளித்தொக்கு ரெசிபி வந்து டீட்டெயில்டாக ஷார்ட்ஸில் நான் ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் இவ்வளோ தண்ணி கொஞ்சமாக தான் நம்ம வச்சு ஒரு கையளவு தான் தொக்கு வரும். ஆனால் கொஞ்சம் நல்லா நிறைய தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் கொதிக்க ஸ்லிம்மில் வச்சு கொதிக்க விட்டுட்டோம்னா அது வந்து நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். அந்த தண்ணி நல்லா சுண்டி வரும்பொழுது பயங்கர டேஸ்ட் கொடுக்கும் அது. இதை பாருங்கள், எவ்வளோ தண்ணி வச்சேன், இந்த இது தண்ணி தான் இருக்குது. இப்போ வந்து நம்ம அரைச்சோம் இல்லைங்களா அந்த பொடி, அந்த பொடியை சேர்த்து இந்த பெருங்காயத்தையும் சேர்த்து மூடி போட்டு திரும்ப அகைன் ஒரு ப பத்து நிமிஷம் கொதிக்க விட்டாக்கா நமக்கு வந்து புளித்தொக்கு வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். டெஃபர் டெஃப் இது உண்மையாகவே இது வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டில் இருக்குது. கல கோயிலில் போடுற புளியோதரையை விட, நம்ம செய்கிற புளியோதரையை விட இந்த மாதிரி இப்போ ஸ்பெஷலாக அந்த பொடியை அரைச்சி நம்ம செய்யும் பொழுது பயங்கர டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் இருக்குது, நல்லா சூப்பராக இருக்குது. ஸோ இதில் வந்து இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க. இந்த இந்த பொடியை வந்து நான் உங்கள் கூட கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன், ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு முந்திரி முந்திரி இருக்குல்ல, அதை வந்து எல்லா மேக்ஸிமம் இந்த லஞ்சு யா யார் யாரெல்லாம் லஞ்சு எந்தெந்த மம்மீஸ்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறீங்களோ கண்டிப்பாக கேஷ்யூ, வேர்க்கடலை இது ரெண்டுமே சேர்த்துக்கோங்க. ஏன்னா பசங்களுக்கு வந்து ரொம்ப எனர்ஜி தேவை. இப்போ வந்து நிறைய பசங்க வந்து என்னென்னோ வந்து முடிவெடுக்கிறாங்க, படிக்க முடியல அப்படின்னும், புரியலை அப்படின்னும், இல்லை ரொம்ப ஹெவியாக இருக்குது, ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் நம்ம கொஞ்ச நம்ம நம்மளோட என்னென்னலாம் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியுமோ, என்னென்னலாம் கொடுக்க முடியுமோ அதெல்லாம் நம்ம கொடுக்கணும். ஸோ that அதனால் பார்த்து பார்த்து செஞ்சு கொடுங்க. என்னால் முடிஞ்சாலும் முடியலனாலும் நான் பசங்களுக்கு லஞ்சு கண்டிப்பாக அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் நான் செஞ்சு கொடுப்பேன். பிடிச்ச மாதிரி மீன்ஸ் அவங்கக்கிட்ட நான் கேட்பேன் என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களும் ரொம்பலாம் ஹைஃபையாக ரொம்ப நேரம் செய்கிற மாதிரிலாம் கேட்க மாட்டாங்க. ஸோ க சின்ன சின்னதாக தான் கேட்பாங்க. அதுவே வந்துட்டு இந்த புளி சாதம்ன்ற ஒரு சாதாரண விஷயம், ஆனால் அதையே எப்படி டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட்டாக செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்து தான் நான் செஞ்சு கொடுக்குறது. ஸோ அதனால் நீங்களும் அப்படி பண்ணுங்கள். நம் நமக்கும் பசங்களுக்கும் உள்ள அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து நிஜமாவே பயங்கர ஹாப்பியாக மாறும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருமே வந்து பாசிட்டிவாக இருங்க, பாசிட்டிவிட்டி வந்து ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். நம்ம வந்து நம்ம எங்கே போனாலும் பாசிட்டிவாக ஃபீல் பண்ணணும் மற்றவங்க, அந்த மாதிரி இருக்கணும். அப்படி இல்லையா, நமக்கு பிடிக்கலையா ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு, அந்த இடத்த வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஸோ போகாமல், ஏன்னா நம்மளும் போய் அவங்களுக்கும் பிடிக்காம போய் நமக்கும் பிடிக்காம போய், ஸோ that நம்மளே அதை அவாய்ட் பண்ணிடலாம். அது வந்து இன்னுமே பெட்ரு. ஸோ அதனால் ஒரு ஒரு ஆக்டர் சொல்வார் இல்லைங்களா, நீங்கள் க யாரெல்லாம் அந்த வீடியோ பார்க்குறீங்களோ அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக நான் எந்த ஆக்டர் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருக்கும். நான் வந்து நேம் ஷேர் பண்ண விரும்பலை. ஸோ அவர் தான் சொல்லுவார், என் தலை வலிக்குது தலை வலிக்குதுன்னு நம்ம சொல்கிறது வந்து நம்ம முட்டாள்தனம் தான், நம்ம நம்மளோட முட்டாள்தனம் தான். என்னென்னா தலைவலியை தூக்கி தலைமாலே வச்சுக்கிட்டு தலை வலிக்குது தலை வலிக்குது அப்படின்னு சொன்னால் தலை வலிக்காமல் என்ன பண்ணும்? அது எங்கே இருக்கோ அதை தூக்கி கீழே வச்சுட்டு அதை அவாய்ட் பண்ணிடணும். அது ப அது இருக்கிற டைரக்ஷனுக்கே நம்ம போகவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார் ஒரு டைரக்டரு. ஸோ அதை வந்து எங்கள் அப்பா வேறு மாதிரி சொல்லுவார். எப்படி சொல்லுவார்னா, அதாவது வந்து முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் வந்து நல்லதே பண்ணு, கெட்டது தயவுசெய்து பண்ணவும் பண்ணாத, செய்யவும் செய்யாத, நினைக்கவும் நினைக்காத மனசளவில் கூட.
முடிஞ்சால் உன்னால் நான் இப்போ ஆனதை நல்லதை மட்டும் பண்ணிவிடு. உனக்கு ஏதாவது பிடிக்கலையா அதை அவ அதை அவாய்ட் பண்ணிவிடு, அதை விட்டு ரொம்ப தூரம் வந்துடு, அந்த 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 பாதையிலே நீ போகாத அப்படின்னு எங்கள் அப்பா வந்து எனக்கு அட்வைஸ் பண்ணுவார். எப்போ எந்த நேரத்தில் அட்வைஸ் பண்ணுவார் அப்படின்னாக்கா, அந்த சண்டே ஆனால் எங்கள் அப்பாவுக்கு வந்து இந்த கார்டனை மெயின்டைன் பண்ணணும். ஸோ அப்போ வந்து நானும் போயிடுவேன். எனக்குமே தண்ணிலாம் ஊ செடிக்கு ஊற்றுறது எங்கள் அப்பா வந்து சரி பண்ணிக்கிட்டே இருப்பார். அந்த மம்மட்டி வச்சு நான் வந்து தண்ணி ஊற்றிக்கிட்டே வருவேன் அதுக்கு. ஸோ அப்போ வந்து இதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருப்பார். இதெல்லாம் இந்த இதெல்லாம் வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, யார் யாருக்கெல்லாம் இந்த மாதிரிலாம் கிடச்சிருக்குன்னு தெரியல. ஆனால் நான் எனக்கு கிடச்சிருக்கு எங்கள் அப்பாவோட அட்வைஸ் நிறைய. ஸோ அப்போ தான் இதெல்லாம் சொல்லுவார், இதெல்லாம் நீ ஃபாலோ பண்ணுமா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவார். ஸோ அவர் என்னென்னலாம் எனக்கு சொல்லி கொடுத்தாரோ அதெல்லாம் நான் ஃபாலோ பண்ணுறேன் கண்டிப்பாக இது வரைக்கும். ஸோ அதனால் இது இந்த வீடியோ யாராவது பார்த்தீங்கன்னா இது பிடிச்சிருந்துன்னா நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு பிடிக்கலையா அங்கேருந்து வந்துடுங்க, அந்த விஷயத்தையும் அவாய்ட் பண்ணிங்க, அவங்களையும் அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஸோ அந்த டைரெக்ஷனுக்கே போகாதீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் நல்லதே செய்யுங்க, நல்லதே நினைங்க, கெட்டது செய்யாதீங்க, கெட்டதும் நினைக்காதீங்க. அவ்வளோதான் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லிட்டேன். ஸோ எல்லா பசங்க போனதுக்கப்புறம் வீ வீட்லேயுமே விளக்கு ஏற்றிட்டேன். விளக்கு ஏற்றிட்டு இதுக்கப்புறம் உட்காந்து நான் வேல்மாறல் படிப்பேன். படிச்சுட்டு கொஞ்சம் வீட்டில் வேலை, வெளியில் போக வேண்டிய வேலை இருக்குது, அது போயிட்டு பசங்க வர்றதுக்குள்ளே அப்பம் செஞ்சு, பசங்க வந்தாங்கன்னா கரெக்டாக அப்பம் வச்சு என்னோடய நாயகனுக்கு நான் இன்றைக்கி படைக்கணும். Spread positivity. Tata பாய். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாமா? பாய் பாய். இந்த சரவண பவ அப்படின்லாம் எழுதிக்கோங்க, நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும் பார்க்கவே. Thank you, bye.